கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த லெந்து நாட்களில் நாம் நம் ஆத்துமாவை தாழ்த்தும்படியாய் இந்த நாற்பது நாட்கள் நீங்கள்லாம் உபவாசத்தில் நிறைய பேர் இருந்திருக்கலாம், இல்லை எதையாவது ஒன்று விடுறேன்னு விட்டுருக்கலாம், எல்லாமே நல்லது. ஆனாலும் சில காரியங்கள் கர்த்தர் நம்மளிடத்தில் எதிர்பார்க்கின்ற சில காரியங்களை இந்த நாற்பது நாட்களும் நாம் தியானம் நாம் தியானிக்க போகிறோம். இந்த லெந்து நாட்களின் தியானமாய் நான் நாற்பது நாட்களும் நீங்களும் நானும் தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் இதோ இந்த Magnificent Blessings சேனலோடு இணைந்திருந்து இந்த நாற்பது நாட்களும் ஒரு பொருத்தனையோடு கூட, தேவன் இதுக்கு கீழே அந்த லிங்க் கொடுக்குறேன், அந்த பொருத்தனையோடு கூட நாம் இந்த வார்த்தைகளை, தேவன் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாம் இந்த நாற்பது நாட்கள்ல நாம் நாம் மாறும்போது, அந்த தியானத்தின்படி கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாகவே நம்ம குடும்பத்துல இந்த வருடம் அசைக்க முடியாத, உடைக்க முடியாத, பெயர்க்க முடியாத ஒரு தடை, நீக்க முடியாத ஒரு தடை நிச்சயமாக விலகும். இந்த நாற்பது நாட்களில் நீங்க ஒரு அற்புதத்தை நிச்சயமா பார்க்கலாம். ஆனா உண்மையாய் இந்த தியானத்தை ஒரு நாள் கூட வீணாக்காத படிக்கு ஒவ்வொரு நாளும் ஷார்ட்லையும் நான் நாற்பதுன்றதை பத்தி சொல்றேன், ஒவ்வொரு தியானத்திலையும் நான் சொல்றேன். நீங்க அதை நிச்சயமாய் நீங்கள் பாருங்கள். ஆண்டவர் இடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க, நிச்சயமாகவே அற்புதத்தை காண்பீர்கள். கர்த்தர் பெரியவர். God bless you.